விஷால் நடித்த ரத்னம் ஆகிய படங்களிலும் கதாநாயகி நடித்தார் பிரியா பவானி சங்கர். ஆனால் விஷால் நடித்த ரத்னம் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு பிரியா பவானி சங்கர் வரவில்லை. அப்போது ஆஸ்திரேலியாவில் தன்னுடைய காதலன் ராஜ்வே இருந்தார். இவர் கல்லூரியிலே ராஜ்வே என்பவரை காதலித்தார். இந்த கல்லூரி காதல் தான் பலரை வந்து கல்யாணத்துக்கு வழிவகுத்தது. கல்லூரியில் காதலிச்சார் ஆர்த்தியை, அவர் கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் இவர் என்னன்னா எவனோ சொல்லியிருக்கான், ப்ரொடக்ஷன் மேனேஜரா டைரக்டரா என்பது தெரியவில்லை. அதனால ஒரு படத்தில் நடித்தார். அந்த படத்தில் எஸ் ஏ சூர்யா திடீரென்று வழிந்தாரு, சொல்லி விட்டார். இதை எஸ் ஏ சூர்யாவை சொல்லியிருக்காரு. நான் வந்து எஸ் ஏ சூர்யா பிரியா பவானி சங்கரை காதலிச்சிருக்காரு, நைஸாக நூல் விட்டுருக்காரு. அப்புறம் சொல்லியிருக்காரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, நாசமாக போயிடுவா, என் குடும்பத்தை அவள் குலைச்ச மாதிரி அவள் நிற்கிறதியா தெருவில் நிற்பான்னு சாபம் விட்டிருக்கிறார். நடித்தார்கள். இதில் முக்கியமான விஷயம், இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த பா பிரியா பவானி சங்கர் எவ்வளவோ கேட்டுக்கொண்டும் இந்தியன் டூ படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு அவர் வரவில்லை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. ஆஸ்திரேலியாவில் காதலனுடன் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தும் பிரியா பவானி சங்கர். பிரியா பவானி சங்கர் ஆரம்பத்தில் தொலைக்காட்சியிலே செய்தி வாசிப்பாளராகத்தான் தன்னுடைய பணியை தொடங்கினார். நிறைய பேர், பாத்திமா பாபு உள்பட பலர், ஏன் நய நயன்தாரா உள்பட எல்லோருமே டிவியில் செய்தி வாசிப்பாளராக அல்லது காம்பேராக இருந்தால் சினிமா நடிகையாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் மேயாதமான் என்ற படத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கதாநாயகியாக அறிமுகமானவர் பிரியா பவானி சங்கர். அந்த மேயானிய மேயாதமான் படம் சக்சஸ். அந்த படத்தில் பிரியா பவானி சங்கர் மிக அருமையாக நடித்து முத்திரை பதித்திருந்தார். இதன் காரணமாக அடுத்து கார்த்தியுடன் கடைக்குட்டி சிங்கத்திலே கதாநாயகியாக நடித்தார் பிரியா பவானி சங்கர். ஆண்டி காலனி, விஷால் நடித்த ரத்னம் ஆகிய படங்களிலும் கதாநாயகி நடித்தார் பிரியா பவானி சங்கர். ஆனால் விஷால் நடித்த ரத்னம் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு பிரியா பவானி சங்கர் வரவில்லை. அப்போது ஆஸ்திரேலியாவில் தன்னுடைய காதலன் ராஜீவ் இருந்தார். இப்போ இந்தியன் டூ படத்துலையும் பிரியா பவானி சங்கர் முக்கிய இடத்தில் நடிக்கிறார். ஆனால் இந்தியன் டூ படத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு வரல. ஏன்னா ஆஸ்திரேலியா நாட்டில் பிடிச்சி போச்சு என்னமோ தெரியல. மான்ஸ்டர், மாஃபியா ஆகிய படங்களில் நடித்தார். சிம்புவுடன் பத்து தலை படத்தில் நடித்தார். ஜெயம் ரவியுடனும் கதாநாயகி நடித்தார். இப்படி பல இளம் கதாநாயகருடன் ஜோடியாக நடித்தவர் பிரியா பவானி சங்கர். ஆனால் இவர் கல்லூரியிலே ராஜ்வே என்பவரை காதலித்தார். இந்த கல்லூரி காதல் தான் பலரை வந்து கல்யாணத்துக்கு வழிவகுத்தும். ஜெயரவியும் கல்யாணத்தை கல்லூரியில் காதலிச்சார் ஆர்த்தியை, அவர் கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் இவர் என்னென்னா கல்யாணம் பண்ணால் மார்க்கெட் போயிருன்னு எவனோ சொல்லியிருக்கான். ப்ரொடக்ஷன் மேனேஜராக டைரக்டராக என்பது தெரியவில்லை. அதனால் காதலனுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துகிறார். அவருடைய கனவு மாளிகை ஈசிஆரில் கட்டியிருக்கார். ஈசிஆரில் கனவு மாளிகையில் பிரியா பவானி சங்கர் தன்னுடைய காதலன் ராஜவேலுடன் ஒன்றாக வாழ்ந்தார். இப்போது ஆஸ்திரேலியா நாட்டுக்கு சென்றிருக்கிறார். ஆஸ்திரேலியா நாட்டில் காதலனுடன் சந்தோஷமாக இருக்கிறோம். ஏ டு செட் ராஜ்வேல் வேறு, நான் வேறு. அவர் அந்த பக்கம் தான், நான் இந்த பக்கம் தான். எப்போதுமே சண்டை போட்டுக்கொள்வோம். சச்சரவு இருக்கத்தான் செய்யும். நானும் அவரும் வித்தியாசமானவர் தான். ஆனால் நான் எப்போதெல்லாம் அவருடன் இருக்கிறேனோ, திருமணம் எப்போன்னு கேட்டால் பின்னால் பார்த்துக்கலாம், தேவைப்பட்டால் கல்யாணம் பண்ணிப்போம் என்று சொல்லிவிட்டார் பிரியா பவானி சங்கர். இதில் இடைச்சர்களாக இன்னொரு விஷயம் என்னென்னா, எஸ் ஏ சூர்யாவுடன் ஒரு படத்தில் நடித்தார். அந்த படத்தில் எஸ் ஏ சூர்யா திடீரென்று வழிந்தார், சொல்லி விட்டார். இதை எஸ் ஏ சூர்யாவை சொல்லியிருக்காரு. நான் வந்து எஸ் ஏ சூர்யா பிரியா பவானி சங்கரை காதலிச்சிருக்காரு, நைஸாக நூல் விட்டுருக்காரு. அப்புறம் சொல்லியிருக்காரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் பிரியா பவானி சார். சார், உங்களுக்கு வயசு என்ன, என் வயசு என்ன, உங்கள் மக வயசு எனக்கு, கல்யாணம் தேவையா, சரிப்படுமான்னு கேட்டிருக்காரு. சிரிச்சுக்கிட்டே போயிட்டார் எஸ் ஏ சூர்யா. இப்படியெல்லாம் பல நடிகர்கள் நூல் விட்டிருக்கலாம், அதை சொல்லாமல் விட்டிருக்கலாம். ஆனால் அவர் திருமணம் செய்யாத காரணம் என்னென்னா, திருமணம் செஞ்சால் சினிமாவில் மார்க்கெட்டு போயிடும்னு டைரக்டர்கள், ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேடம், நீங்கள் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துங்க, ஆனால் தாலி கட்டிக்காதீங்க, கல்யாணம் பண்ணிக்காதீங்க, அப்புறம் எவனும் கூப்பிட மாட்டான். ஏன்னா லைசன்ஸ் வாங்கின பிறகு நடிகைகளுக்கு கதாநாயக வேடம் கிடைக்காது, கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் ஆஸ்திரேலியாவில் சந்தோஷமாக தனது நண்பர் ராஜவேலுடன் குடுத்தனம் நடத்தி கொண்டிருக்கிறார் பிரியா பவானி சங்கர். எப்போது தமிழகம் திரும்புவார் என்பது நமக்கு தெரியாது. பிரியா பவானி சங்கருக்கும் அவருடைய காதலன் ராஜவேலுக்கும் தான் தெரியும். யூடியூபரை திருமணம் செய்யும் நடிகை சுனைனா. நடிகை சுனைனா பிரபல யூடியூபர் கேரளாவை சேர்ந்த சலாமா என்பவரை காதலித்து வருகிறார். சலாமாவை நான் விரைவில் திருமணம் செய்து கொள்வேன் என்பதற்கு அடையாளமாக பச்சையும் குத்தியிருக்கிறார்.
அந்த யூடியூபர் சலாமா ஒரு இஸ்லாமியர். அவர் ஏற்கனவே கலீபா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு குழந்தையும் பெற்றுக்கொண்டார். கலீபா இப்போது விவாகரத்தாகி தனியாக இருக்கிறார். அவர் சுனைனாவை பற்றி சொல்லும்போது, சுனைனா என்னுடைய வாழ்க்கைக்கு வந்த பிறந்தது தான் சலாமா என்னிடம் வைத்திருக்கிற அன்பை குறைத்து கொண்டார், வீட்டுக்கே வர்றதில்லை, சுனைனாவே கதின்னு சொல்லி லாட்ஜிலே கிடந்தார். சுனைனாவால் தான் என்னை விவாகரத்து செய்தார், தலாக் செய்தார் சலாமா என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த சுனைனா விளங்கவே மாட்டவா, நாசமாக போயிடுவா, என் குடும்பத்தை அவள் குலைச்ச மாதிரி அவள் நிற்கதியாக தெருவில் நிற்பான்னு சாபம் விட்டிருக்கிறார் காலிபா. பொதுவாக விவாகரத்து செய்கிறது சகஜம். விவாகரத்து தான் செஞ்சாச்சே, அதுக்கப்புறம் ஏன் சுனைனாவை திட்டணும், சாப்பிடணும், அதுக்கு பலிக்குமாங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனால் சுனைனாவை சலாமாவுடைய முதல் மனைவி காட்டுத்தனமாக திட்டியிருக்கிறார் என்பது பத்திரிகை செய்தியாகவும் வீடியோ பேட்டியாகவும் வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியன் டூ பிரமாதம், சென்சார் குழுவினர் பாராட்டு. இந்தியன் டூ படம் தணிக்கை குழுவினருக்கு போட்டி காட்டப்பட்டது. படத்தை முத முதல்ல பார்க்குறதே தயாரிப்பாளருக்கு அப்புறம் சென்சார் குழுவினர் தான். சென்சார் படத்தை சென்சார் குழுவினர் இந்தியன் டூ படத்தை பார்த்துவிட்டு ஆகா ஓஹோ பிரமாதம், ஒவ்வொரு படத்திலும் பட்டை தீட்டப்பட்ட வைரமாக கமலஹாசன் முன்னேறி கொண்டிருக்கிறார். இந்த இந்தியன் தாத்தா வேஷத்தில் கமலஹாசனை விட்டால் வேற யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனை கூட செய்து கொள்ள முடியாது. அதாவது சிவா நடிகர் சிவாஜி கணேசன் உயிரோடு இருந்தால் கூட இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரா என்பது சந்தேகம். அந்த அளவுக்கு பின்னி படல் எடுத்திருக்கிறார் என்று சென்சார் குழுவினர் பாராட்டினார்கள். படம் ஜூன் பன்னெண்டாம் தேதி ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வருகிறது. லைக்கா புரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரித்து வெளியிடுகிறது. இந்த படம் விக்ரமை விட வசூலில் ஓவர்டேக் செய்யும் என்று லைக்கா புரொடக்ஷன்ஸ் உறுதியோடு தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, கல்கி படம் சமீபத்தில் வந்துச்சு. கல்கி படத்தில் ப்ரமோஷன் கூட செய்யலை கமல்ஹாசன். ஆனால் இந்த படத்தில் விக்ரம் மாதிரியே தனி விமானத்தில் பறந்து பறந்து இந்தியன் டூ படத்துக்கு ப்ரமோஷன் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் இளைய கமலஹாசனாக சித்தார்த் நடிக்கிறார். சித்தார்த்துடைய நடிப்பும் இந்த படத்தில் பேசப்படும். மார்க்கெட் இல்லாமல் தவித்த சித்தார்த்துக்கு இந்த படம் நிச்சயமாக கம்பேக்காக அமையும் என்று படக்குழுவினர்கள் தெரிவித்தார்கள். இதில் முக்கியமான விஷயம், இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த பா பிரியா பவானி சங்கர் எவ்வளவோ கேட்டுக்கொண்டும் இந்தியன் டூ படத்தினுடைய ப்ரமோஷனுக்கு அவர் வரவில்லை. ஒளிப்பதிவாளரை திருமணம் செய்து கொள்ளும் தமிழ் நடிகை ரஷி ஷா விஜயன். இவர் தொலைக்காட்சியிலிருந்து தமிழ் படங்களுக்கு வந்தவர். பல வெற்றி படங்களில் நடித்தவர். தனுஷுடன் கர்ணன் படத்தில் ஜோடியாக நடித்தவர் ரஷ்யா விஜயன். மலையாளத்திலிருந்து வந்ததால் பாவநிலையை காட்டக்கூடிய திறமை படைத்தவர் ரஷிஜா விஜயன். ரஷிஜா விஜயன் விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது. இதை அவரே உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பல படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய டோபின் தாமஸ் என்ற ஒளிப்பதிவாளரை திருமணம் செய்ய போகிறார் ரஷி ஷா விஜயன். ரஷிஜா விஜயன் மிகவும் அழகானவர், இளமையானவர். நிச்சயார்த்தம் நடந்து முடிந்து விட்டது. ரஷிஜா விஜயனுக்கும் டோவின் தாமஸ் ஒளிப்பதிவாளருக்கும் விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது. ம் நேர்களே, பரபரப்பான சினிமா தூணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.